Beautiful families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா Detachment Principle, அதை பற்றி தான் நம்ம வந்து வீடியோ பார்க்க போகிறோம். ஆக்சுவலி டிட்டா டிட்டாச்மெண்ட் பிரின்சிபல்னால் என்னென்னா, ஒரு ஆசைப்படுறீங்க, அந்த ஆசை வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு டவுட் இல்லாமல் நீங்கள் அந்த ஆசையை வந்து ஃப்ரீடமாக விடுறது யூனிவர்ஸ் கிட்ட. ஸோ இதுதான் என்னென்னா Detachment Principle, ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் எதையாச்சும் ஆசைப்படுறீங்க, ஆனால் அதே ஆசை நிஜமாக வராத மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுதா? அதுக்கு காரணம் யூனிவர்ஸ் ரகசியம்தான். இந்த Detachment Principle அப்படின்னா என்ன, ஏன் வந்து அதை வந்து ஒரு ஃப்ரீடமாக அந்த ஆசை ஆசைக்கு வந்து நடக்குது, அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஆசைப்படுறது வந்து தப்பு கிடையாது, ஆனால் யூனிவர்ஸ் வந்து நமக்கு கேட்கும்போது தர தயாராக இருக்கணும். இந்த ஆசை நான் கேட்குறேன்னா அது எனக்கு த தர்றதுக்கான ஒரு தயார் நிலையில் இருந்து இருக்கணும். அதை தான் வந்து சொல்ல வரேன். ஆனால் அதிகம் அதை பற்றின தாட்ஸ் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அப்படி இருந்தால் நமக்கு அது ப்ராப்ளம். எக்ஸாம்பிளுக்கு இப்போது ஒரு விஷயம் நீங்கள் அந்த பர்சன் வந்து உங்களுக்கு கால் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அட் the same time அவங்க கால் பண்ணணும் கால் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது ஒரு ரெசிஸ்டண்ட்டாக ஆகிடும். ஸோ அந்த மாதிரி கண்டினியூவாக அதை நீ நினச்சிட்டே இருக்கக்கூடாது. அடுத்து நம்ம வந்து நம்ம ஃப்ரீக்குவென்சி ஹையாக இருக்கும்போது தான் ஆசை வந்து ரியாலிட்டிக்கு வரும். ஆனால் நடக்குமா இல்லையா அப்படின்னு நம்ம அடிக்கடி நம்ம வந்து ஒரு சந்தேகம் ஒரு டவுட் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம அனுப்பின எனர்ஜியே வந்து என்னன்னா ஒரு பிளாக் ஆகிடும். எனர்ஜி பிளாக் ஆகி நமக்கு அந்த விஷயம் கிடைக்காமலே போயிடும். ஸோ அதனால தான் யூனிவர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு விஷயம் ஒரு ஆசையை நீங்கள் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணணும், டிட்டாச், அதை பற்றி வருமா வராதா அப்படின்னு திங்க் பண்ணாமல் அதுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணும். மூணாவது அதை நம்ம நம்பணும். இவ்வளோதான் இந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு சொல்கிறது. ஸோ டிட்டாச்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆசையை ஒரு இப்போ மறக்கிறோம்ல அந்த மாதிரி தான். இப்போது இந்த ஆசைப்படுறீங்க, அதை ரிலீஸ் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் அதை அவ்வளோவா நீங்கள் கேர் பண்ணல, ஏன்னா யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் அதை வந்து ஒப்படைச்சிட்டீங்க, அதனால். ஸோ ஆனால் அது வந்து நம்ம ஆசையை வந்து விட்டு கொடுக்கறது இல்லை. ஆசை வேணும், ஆனால் அதில் ஒரு பற்றுதல் இல்லாமையாக இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஆர்டர் பண்ணுறேன், ஓகேவா, அது வந்து சேரும் அப்படின்ட்டு நம்ம நம்புகிறோம், அதுதான் என்னென்னா டிட்டாச்மெண்ட்.
நம்ம ட்ரஸ்ட் மட்டும் இருக்கணும், அதை தான் சொல்ல வரேன். நம்ம ரியல் லைஃப்பில் வந்து இப்போது ஒரு சீடு வந்து மண் தோண்டி அதில் முளைக்க வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். மண் போட்டு மூடிட்டோம். நம்ம டெய்லி வந்து அதை தோண்டி தோண்டி பார்த்து அது முளைச்சிருக்கா, அது பருவம் விட்டுருக்கா, அந்த மாதிரி நம்ம டெஸ்ட் பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் ஒரு டவுட்டும் இருக்கணும், நம்பிக்கையும் இருக்குது உங்களுக்கு இப்போது இருக்கும். அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்ல வரேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு சீடை வந்து மண்ணில் தோண்டி மூடி வச்சிட்டிங்க, ஒரு நம்பிக்கை, அது வளர்ந்து மரமாகி ஒரு கனியை வந்து உங்களுக்கு கொடுக்கும், அதை அப்படி நம்புறீங்க, அதை அப்படியே விட்டுட்டீங்க, ஓகேவா? ஸோ இதை தான் வந்து என்ன சொல்கிறேன்னா Detachment Principle அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இதை தான் நீங்கள் வந்து என்னென்னா ஃபாலோ பண்ணணும். இல்லை நீங்கள் ட்ரெஸ் பண்ணுறீங்க, அது வளர்ந்து மரமாகும் அப்படின்ட்டு, அது போல் நம்ம ஆசை யூனிவர்ஸ்க்கு கொடுத்துட்டு விட்டுறணும். எனக்கு இது மேலே ஆசை இருக்குது அப்படின்னா அந்த ட்ரஸ்ட்டு வச்சுட்டு நான் அதை அப்படியே விடுறேன், ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறேன், அந்த விடுவித்தல் அந்த மாதிரி அப்படின்னா அது கண்டிப்பாகவே நடக்கும். எப்படி இதை நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து விஷுவலைஸ் பண்ணணும். எதுக்காக ஆசைப்படுறீங்க, அந்த விஷயம் நடந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு விஷுவலைஸ் பண்ணணும், எந்த டவுட்டும் இல்லாமல். ரெண்டாவது வந்து அஃபர்மேஷன் சொல்லணும். என்ன அஃபர்மேஷன் அப்படின்னா, எனக்கு வேண்டியது சரியான நேரத்தில் வந்து சேரும், இதுதான் அஃபர்மேஷன். இதை சொல்லுங்கள் செகண்டாக. தேர்ட் வந்து ட்ரஸ்ட் அண்ட் let go. ஆனால் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண வேணாம், யூனிவர்ஸ் கிட்ட ஒப்படைச்சிருங்க. அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நீங்கள் நினைக்காம அது நடக்கும், பட் அதை யூனிவர்ஸ் பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் அண்டு let go வைக்கணும் அந்த தேர்டாக. ஃபோர்த் வந்து என்னென்னா, உங்கள் ஹாப்பினஸில் ஃபோக்கஸ் பண்ணணும். லைக் எப்படின்னா, அந்த அவுட்கம் ரிசல்ட் வந்து நல்லதாக வருதா வரலையோ, ஆனால் நீங்கள் வந்து உங்கள் ப்ரெசண்ட்டில் ஹாப்பினஸோடு இருக்கணும். கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் அதை பற்றி திங்க்கும் பண்ணக்கூடாது. பட் கிடைக்கிது இல்லை கிடைக்கல, உங்களோட ஹாப்பினஸ் எப்படி இருக்கணும் ப்ரெசண்ட்டில் ரொம்பவே வந்து ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும். அதை நினச்சி வரி எதுவும் பண்ணக்கூடாது, எந்த ஃபீலிங்ஸும் இருக்கக்கூடாது அதை பற்றினது கவலைகள். அண்ட் நீங்கள் கேட்குறத யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு தரும். ஹோப் உங்களுக்கு ஒரு ட்ரஸ்டபுளாக இருக்கணும். ஆனால் அது எப்போது எப்படி எப்படி வரும் அப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணவே கூடாது. அதுவும் நம்மளால் கண்ட்ரோலும் பண்ண முடியாது. எப்போ நடக்கும் அந்த விஷயம் நமக்குமே தெரியாது, சடனாக கூட நடக்கும். அதனால் ஆசையை விடுங்க, யூனிவர்ஸ்க்கு ஒப்படைச்சிருங்க. அப்போ தான் அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரியாலிட்டிக்கு வரும்.
Detachment பிரின்சிபல்னாலே ரிலீஸ் பண்ணுறது, விடுவித்தல். நம்மளோட ஆசை வந்து நடக்கும் அப்படின்னு நினச்சி அதுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துட்றோம். இதுதான் வந்து என்னென்னா Detachment Principle. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆசை யூனிவர்ஸ்க்கு ஒப்படை ஒப்படைக்க தயாராக இருக்கிறீங்களா? கமெண்ட்டில் எழுதுங்க. இப்படியே லா ஆஃப் அட்ராக்ஷன் ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you, thank you my beautiful families. I will see in the next video. Bye, take care. And இதை பற்றி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நல்ல ஹோப்போடு போகிறேன். Thank you.